எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, டிஎன்பிஎஸ்சி சிலபஸில் கவர் ஆகக்கூடிய தமிழில் வந்து பார்த்தோன்னா சொல்லகராதி இந்த யூனிட்டை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு கேள்விகள் வந்து கேட்குறாங்க. இதில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து பார்த்தோன்னா ஓரெழுத்து ஒரு மொழி, இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி இந்த இலக்கணத்திலேருந்து சில டாபிக்ஸ் நம்ம வந்து கவர் பண்ணி வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோஸ்க்கான லிங்க்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. ஓகேவா? இந்த ஓரெழுத்து ஒரு மொழியை பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் புக்கில் செவன்த்து நியூ புக்கில் வந்து இந்த ஓரெழுத்து ஒரு மொழி வந்து கவர் ஆகும். கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து ஒரு மொழி வந்து இருக்கும். இதை நிறைய பேர் படிச்சிருப்பீங்க. இதை படித்தா மட்டும் பத்தாது. இது அன்னியில் கவர்மெண்ட் மெட்டீரியலில் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறுபத்தி எட்டு ஓரெழுத்து ஒரு மொழிகள் வந்து கொடுத்துருக்காங்க. அது ஒன்று ஒன்றுத்துக்கும் நிறைய பொருள் வந்து இருக்குது. இதெல்லாம் நம்ம கொஞ்சம் படித்தோன்னா தான் ஒரு ஒரு மார்க்லேயும் அடுத்தவங்களோட கொஞ்சம் அதிகமாக நம்ம வந்து மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். அதனில் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஈஸியாலாம் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி நம்மளை வந்து விட மாட்டாங்க. கண்டிப்பாக வந்து அவுட் ஆஃப் சிலபஸில் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. Out of syllabus means out of புக்கிலேருந்து வந்து கேட்குவாங்க. திடீர்னு வந்து பார்த்தோம்னா ஆ அப்படின்னா நம்ம பஸ்ஸு அப்படின்னு தான் படிச்சிருப்போம். ஆனால் வந்து பார்த்தோன்னா வேறு ஒரு ஆப்ஷன் கொடுத்துட்டு வந்து பார்த்தோம்னா நம்மளுக்கு கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம வந்து பார்த்தோம்னா அங்கே எதுவுமே தெரியாது அப்படிங்கிற பொழுது இது எல்லாத்தையும் நான் மனப்பாடம் பண்ண சொல்லலை, ஜஸ்ட் வந்து பார்த்து வச்சுக்கோங்க, இது எதுக்கு இது வரும் அப்படின்னு நம்ம பார்த்து வச்சுட்டு போயிட்டோம் அப்படின்னாலே போதுமானது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஓகேவா? ஓகே, ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம்னா இ, பூ, கை ஆகிய எழுத்துகள் கவனி எழுத்துக்களை கவனியுங்கள். இவை ஒவ்வொன்றிற்கும் பொருள் உண்டு. இவ்வாறு ஒரு எழுத்தே பொருள் தரும் சொல்லாக அமைவதே தான் ஓரெழுத்து ஒரு மொழி. ஒரு எழுத்து வந்து ஒரு பொருள் தந்துச்சு அப்படின்னா அதை ஓரெழுத்து ஒரு மொழி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்களாம். நன்னூல் என்னும் இலக்கண நூலை எழுதிய பவனந்தி முனிவர் தமிழில் நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து ஒரு மொழிகள் உள்ளன என குறிப்பிட்டுள்ளார். இவற்றில் நோ, து ஆகிய இரண்டு சொற்களை தவிர ஏனைய நாற்பது சொற்களும் நெடில் எழுத்துக்களாக அமைந்தவை ஆகும். பவனந்தி முனிவர் இருக்கார் இல்லையா, நன்னூல் எழுதின பவனந்தி முனிவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா தமிழில் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து ஒரு ஒரு மொழி வந்து இருக்குது. அதில் வந்து பார்த்தோம்னா நோ, து அப்படின்ற இந்த இரண்டு சொற்கள் மட்டும் தான் வந்து பார்த்தோன்னா குறில் எழுத்து, மற்ற எல்லாமே வந்து பார்த்தோன்னா நெடில் எழுத்தாக வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஓகே, அவர் சொன்ன கூடிய இந்த நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து ஒரு மொழிக்கான பொருளை வந்து பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஆ அப்படின்னா என்ன அர்த்தம்னா பசு, ஆனா பசு, ஈனா கொடு, ஈனா கொடு, ஊனா இறைச்சி, ஊ அப்படின்னா இறைச்சி, ஏனா அம்பு, ஏ அம்பு, ஐனா தலைவன், ஓனா மதகு நீர் தாங்கும் பலகை, கானா சோலை, கூ அப்படின்னா பூமி, கூனா பூமி, கை அப்படின்னா ஒழுக்கம், கோனா அரசன், இது தெரியும். சானா இறந்து போ அப்படின்னு அர்த்தம், சா அப்படின்னா இறந்து போ, சி அப்படின்னா இகழ்ச்சி, சே அப்படின்னா உயர்வு, சேனா உயர்வு, சோ அப்படின்னா மதில் அப்படின்னு அர்த்தம், சோனா மதில் அப்படின்னு அர்த்தம். அடுத்து வந்து பார்த்தோம்னா தா அப்படின்னா கொடு, தா அப்படின்னு கேட்போம் இல்லையா, கொடு அப்படின்னு அர்த்தம். தீனா நெருப்பு, இது தெரியும். தூணா தூய்மை, தூணா தூய்மை, தே அப்படின்னா கடவுள், தைனா தைத்தல், தேனா கடவுள், தைனா தைத்தல், நா அப்படின்னா நாவு, நீ அப்படின்னா முன்னிலை ஒருமை, முன்னிலையில் ஒருமையை குறிக்கக்கூடியது. நா சாரி நே அப்படின்னா அன்பு, நே அப்படின்னா அன்பு, நை அப்படின்னா இழிவு, நைனா இழிவு, நோ அப்படின்னா வறுமை, நோ அப்படின்னா வறுமை, பானா பாடல், பூனா மலர் தெரியும், பேனா மேகம், பே மேகம், பைனா இளமை, பை அப்படின்னா இளமை, போ அப்படின்னா செல், போ அப்படின்னா செல், மானா மாமரம், மீனா வான், மீ அப்படின்னா வான், மூனா மூப்பு, மூனா மூப்பு, மே அப்படின்னா அன்பு, மேனா அன்பு, மை அப்படின்னா அஞ்சனம், மைனா அஞ்சனம், மோ அப்படின்னா மோத்தல், மோனா மோத்தல், யா அப்படின்னா அகலம், மோனா மோத்தல், யானா அகலம், மைனா அஞ்சனம், வா அப்படின்னா அழைத்தல், வானா அழைத்தல், இது கூட தெரியும். வீணா மலர், வீணா மலர், பூனாலும் மலர், வை அப்படின்னா புல், வை அப்படின்னா புல்னு அர்த்தம், வவ்வுனா கவர் அப்படின்னு அர்த்தம், நோனா நோயி, தூணா உண்ணு. இது ரெண்டு மட்டும் தான் குறில் எழுத்து, மற்ற எல்லாமே நெடில் எழுத்து அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓகேவா? நோனா நோயி, தூணா உன், தூ உன், நோ நோயி, வவ்னா கவர், வை அப்படின்னா புல், வீணா மலர். ஓகேவா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மேனால அன்பு, நேனால அன்பு, இதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. மே அப்படின்னா அன்பு, நே அப்படின்னாலும் அன்பு, வீணாலும் மலர், அதுமாரி மேலே பூனாலும் மலர், அது தெரியும். ஓகே, இப்போ கவர்மெண்ட் மெட்டீரியலை வந்து பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு அ அப்படிங்கிற ஒரு குரில் எழுத்தை கொடுத்துருக்காங்க. இதை பொறுத்த வரைக்கும் இதோட பொருள் வந்து எட்டு, அழகு, சிவன், திருமால், நான்முகன், எட் சுட்டு, அசை, திப்பிலி, எட்டு என்ற எண் வடிவம், சேய்மை அப்படின்னா தொலைவுன்னு அர்த்தமா, அதை வந்து குறிக்குது. இதெல்லாம் வந்து ஆவுடைய பொருள், ஜஸ்ட்டு பார்த்துக்கோங்க. அடுத்து ஆ அப்படின்னா ஆச்சாமரம், இது நம்மளுக்கு தெரியும். பசுனா தெரியும், அவ்வளோதான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வியப்பு, வினா, விடை, சொல்லு, ஒரு இனம், ஆனால் ஒரு இனமா, ஆன்மா, வரை, நினைவு, உடன்பாடு, இரக்கம், வியப்பு, துன்பம், மறுப்பு, உருக்கம், இணைப்பு, இச்சை. அடுத்து இ அப்படின்னா அண்மை சுட்டு, அண்மைனா பக்கத்தில் இருக்கக்கூடியதை சுட்டி காட்டுறது. இங்கே, இவன், அன்பு, விகுதி, இகழ்ச்சி, இதெல்லாம் ஈ வந்து குறிக்குது. ஈ அப்படின்னா கொடு அப்படின்றத நம்ம படிச்சிருப்போம். அது அண்ணியில் அம்பு, அழிவு, இந்திர இந்திரவள், சிறு பறவை, குகை, தாமரை, இதழ், திருமால், நாமகள் நாமகள், வண்டு, தேன், தேனி, நரி, பாம்பு, பார்வதி, கொடு, கொக்கு, பூச்சி, இதெல்லாம் ஈ வந்து குறிக்குது. அடுத்து வந்து பார்த்தோன்னா உ உ அப்படின்னா சிவபிரான், நான்முகன், உமையவள், ஓர் இடைச்சொல். உ அப்படின்றது ஒரு இடைச்சொல், ஊங்கிறதும் ஒரு சுற்றெழுத்து தான். ஆச்சரியம், உருக்கம், ஆச்சரியம், உருக்கம். அடுத்து ஊ அப்படின்னா உணவு. ஊ அப்படின்னா உணவு, இறைச்சிங்கிறத நம்ம பார்த்துருப்போம். உணவு, திங்கள், சிவன், ஊன், தசை, உண்ணல், சந்திரன். ஏ அப்படின்னா ஒரு குறி வினா எழுத்து. ஏங்கிறது குறி வினா எழுத்து. அடுத்து ஏ அப்படின்றது இடைச்சொல். சிவன், இதுவுமே சிவனை குறிக்குது. ஏ அப்படின்றது சிவன், திருமாலையும் குறிக்குது, சிவனையும் குறிக்குது. இருமாப்பு, அம்பு, ஈயும் அம்பு வந்து குறிக்கும் இல்லையா? ஆமாம், ஈயும் அம்பு குறிக்குது, ஊவும் அம்பு வந்து குறிக்குது. சாரி, ஏவும் அன்பு அம்பு வந்து குறிக்குது. விழிக்குறிப்பு, செலுத்துதல், மேல் நோக்குதல், வினா. ஓகே, அடுத்து ஐனா தலைவன் அப்படின்றத படிச்சிருப்போம். அடுத்து அசை நிறை, அரசன், தலைவனாலே அரசன். ஓகே, அழகு, இருமல், கடவுள், தலைவன், அரசன், கடவுள், இது ஓகே தான். அடுத்து வந்து பார்த்தோம்னா கடுகு, கடுகு ஐனா கடுகு வந்து குறிக்குது. குரு, தலைவன், அரசன், கடவுள், குரு, இதெல்லாம் ஒரே மாதிரி இருக்குது, நம்ம படிச்சிடலாம். அடுத்து அதில் சிவனையும் சேர்த்துக்கலாம். சிவன், கோழை, ச சர்க்கரை, கன்னி, கிழங்கு, தும்பை, துர்க்கை, மருந்து, தந்தை, தந்தையும் சேர்த்துக்கலாம். தலைவன், அரசன், கடவுள், சிவன், தந்தை அப்படின்னு ஒரே மாதிரி வருது. அடுத்து பெரு நோய், ஆசை, வியப்பு, ஐந்து, ஐயம், கணவனையும் சேர்த்துக்கலாம். தந்தை, கணவன், கடவுள். ஓகே, பாசனம், மேன்மை, மென்மை, மருந்து, இதெல்லாம் வந்து ஐ வந்து குறிக்குது. ஏப்பா இவ்வளோ இது கொடுத்துருக்காங்க, இவ்வளோ இதெல்லாம் படிக்க முடியுமானா படிக்க வேணாங்க, ஜஸ்ட் வந்து பார்த்துக்கோங்க. அடுத்து ஓ அப்படின்னா ஒளிவு, மதகு, உயர்வு, இழிவு, கழிவு, இரக்கம், மகிழ்ச்சி, வியப்பு, நினைவு, அழைத்தல், ஐயம், நான்முகம், வினா, பரிநிலை, நான்முகன், கொன்றை, ஆபத்து. அடுத்து ஔ அப்படின்னா பாம்பு, நிலம், விழித்தல், அழைத்தல், வியப்பு, தடை, கடிதம், பூமி, ஆனந்தம், பூமி, ஆனந்தம். அடுத்து க அப்படின்னா அரசன். கனா அரசன், நான்முகன், தீ, ஆன்மா, உடல், காற்று, கதிரவன், செல்வன், திருமால், தொனி, நமன், மயில், மனம், மணி, இமயம், திங்கள், உடல், நலம், தலை, திரவியம், நீர், பறவை, திரவியம், நீர், பறவை, இதெல்லாம் க வந்து குறிக்குது. அடுத்து ஒளி, முகில், வில்வன், பொருந்து, வியங்கோள் விகுதி, பறவை, இதெல்லாம் வந்து க வந்து குறிக்குது. அடுத்து கா, காணா சோலை அப்படின்றத நம்ம பார்த்துருப்போம். ஓகேவா? அது அண்ணியில் அசைச்சொல், காத்தல், காவடி, தோட் சுமை, பூந்தோட்டம், பூந்தோட்டம் ஓகே, பூங்காவனம் ஓகே தான். காவடி தண்டு, காவடி தண்டு, கா அப்படின்றது காவடி தண்டை குறிக்குது. பூ வந்து குறிக்குது. பூ, சோலை, பூந்தோட்டம், பூங்காவனம் இதெல்லாம் நம்ம ஈஸியாக பார்த்துக்கலாம். காணா அப்புறம் கலைமகளை குறிக்குது. நிறை, காவல், காவலையும் குறிக்குது. செய், வருத்தம், பாதுகாப்பு, வலி, துலாக்கோலையும் குறிக்குது. ஓகே, அடுத்து கி அப்படின்றது கிளி குரல், கிளியுடைய குரல், தடை, துணி, நிந்தை, பாவ பூமி, பாவ பூமி. அடுத்து கு அப்படின்னா குற்றம், சிறுமை, இகழ்ச்சி, நீக்குதல், நிறம், இன்மை, நிறம், இன்மை, பூமி, உருபு, சாரியை. அடுத்து கு அப்படின்னா பூமிங்கிறது தெரியும். பிசாசு, அழுக்கு, கூகை, கூக்குரல், கூவுதல், ஓசை குறிப்பு இதெல்லாம் வந்து குறிக்குது. அடுத்து கை, கைங்கிறது வந்து பார்த்தோம்னா இடம், ஒப்பனை, ஒழுக்கம், காம்பு, கிரணம், செங்கல், கட்சி, கைமரம், விசிறி, காம்பு, படை, படையுறுப்பு, ஆற்றல், ஆள், உலகு, உடன், திங்கள், செய்கை, பகுதி, பிடிப்பு, மர மரவட்டை, முறை, மரவட்டை கைனா மரவட்டையா, முறை, வரிசை, கரம், கைனா கரம் அது தெரியும், சயம், வழக்கம், தங்கை, கை அப்படிங்கிறது தங்கை, உட்டு, வன்மை, சதுரம், சங்கு, வண்டு, கைத்தலம், அஞ்சலி, கைத்தொழில், கைத்தொழில், கைப்பிடி இதெல்லாம் கை வந்து குறிக்குது. அப்புறம் அஞ்சலி குறிக்குது. அஞ்சலி தான் ரெண்டு டைம் கொடுத்துருக்காங்க. விறகு இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா கை வந்து குறிக்குது. அடுத்து கோ, கோங்கிறது அரசன் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். அதனில அம்பு, வானம், ஆண்மகன். கோங்கிறது அரசன், ஆண்மகன் ஈஸியாக நம்ம வச்சுக்கலாம். அடுத்து இடி, இடியேறு, இலந்தை, ரோமம், கண்ணு, எழுது, சந்திரன், சந்திரன், கிரகணம், சூரியன், சந்திரனு சூரியனு கிரகணம் வந்து இருக்கு. சாரி கிரணம், கிரகணம் கிடையாது கிரணம். திசை, நீர், தேவலோகம், பசு, பூமி, பெரிய மலை, தாய், அரசனையும் குறிக்குது, தாயையும் குறிக்குது, ஆண்மகனையும் குறிக்குது கோ அப்படின்றது ஒரு இது. அடுத்து வாணி, மேன்மை, வெளிச்சம், தகப்பனையும் குறிக்குது. த தகப்பன், தலைமகன், தாயி, அரசன், ஆண்மகன். அடுத்து சொல்லு, சாறு, அரசியல், இரங்கல், தொடு, சொர்க்கம், சொல். ஓகேவா? ஜஸ்ட் இந்த மாதிரி ஒரு ஐடியா இருக்கணும். அரசனை குறிக்குது, ஆண்மகனையும் குறிக்குது, தாயையும் குறிக்குது, தலைமகனையும் குறிக்குது, தகப்பனையும் குறிக்குது. கோங்கிற ஒரு ஒரு எழுத்து அப்படின்றது ஜஸ்ட் நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னாலே ஓகே தான். நம்ம போட்டு எல்லாத்தையும் மனப்பாடம் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது. அடுத்து கவ் அப்படிங்கிறது கிருத்தியம், கொள்ளு, தீங்கு, வாயால் பற்றுதல் அப்படிங்கிறதெல்லாம் குறிக்குது. அடுத்து சா அப்படின்னா பேய், பேய் குறிக்குது. இறப்பு, சோர்தல், சாதல், ஆறு என்ற எண், கழிதல், பேய். பேய் திரும்பி கொடுத்துருக்காங்க. ஆறு அப்படின்ற ஒரு எண்ணை வந்து குறிக்குதான் சா அப்படின்றது. அடுத்து சீ அப்படின்னா இகழ்ச்சிங்கிறத பார்த்துருப்போம், புக்கில் இருக்கும். அது அண்ணியில் அடக்கத்தையும் குறிக்குது. சீனா அடக்கம், அலட்சியம், காந்தி, சம்ப சம்பத்து, கலைமகள், உறக்கம், பார்வதி, பெண்ணு, ஒளி, விந்து, கீழ், சளி, சீதேவி, செல்வம், வெறுப்பு இதெல்லாம் வந்து சி வந்து குறிக்குது. சு அப்படிங்கிறது அதட்டு, ஓசை, நன்மை, சுகம், விரட்டுதல் இதெல்லாம் குறிக்குது. சு அப்படிங்கிறது வான வகையை வந்து குறிக்குது. அடுத்து சை அப்படின்றது கைப்பொருள், செல்வம், கைப்பொருள் செல்வத்தை வந்து குறிக்குது. சே அப்படின்றது எருது, அழிஞ்சில் மரம், அழிஞ்சில் மரம், உயர்வு, எதிர்மறை, ஒளி குறிப்பு, சிவப்பு, காளை, செங்கோட்டை, சேரான், இடபம் இதெல்லாம் குறிக்குது. சோ அப்படின்றது அரண், உமை, வாணாசுரன், நகர், வியப்புச்சொல், உமையாள், ஒளி, மதில் இதெல்லாம் குறிக்குது. ஞா அப்படிங்கிறது ஞா அப்படிங்கிறது சுட்டு, பொருந் பொறுத்து அப்படிங்கிறத குறிக்குது. அடுத்து த அப்படிங்கிறது குபேரன், நான்முகனை வந்து குறிக்குது. ஓகே. அடுத்து தா அப்படின்றது கொடு அப்படின்றத நம்ம பார்த்துருப்போம். அது அணில அழிவு, குற்றம், கேடு, கொடியன், தாண்டுதல், பகை, நான்முகம், வலி, வருத்தம், வியாழன், நாசம், வலிமை, குறை, பரப்பு, தருக, தாவுதல். அடுத்து தீனா நெருப்புங்கிறது தெரியும். அது அணில அறிவு, இனிமை, தீமை, தீங்கிறது தீமை, உபாய வழி, நரகம், சினம், நஞ்சி, ஞானம், கொடுமை, ஒளி, விளக்கு இதெல்லாம் குறிக்குது. தூ அப்படிங்கிறது அசைத்தல், அனுபவம், எரித்தல், கெடுத்தல், சேர்மானம், நடத்தல், நிறைத்தல், பிரிவு, வருத்தல், வளர்தல். அடுத்து தூ அப்படிங்கிறது தூய்மை அப்படிங்கிறது தெரியும். அது அணில வெண்மையும் குறிக்குது. தூய்மை, வெண்மை இதெல்லாம் ஓகே நாம வச்சுக்கலாம். அடுத்து சி, துத்தம், தசை, வலிமை, வகை, பற்றுக்கொடு, புள்ளிற்கு சாரி புள்ளிறகு, பகை, பறவை, இறகு. அடுத்து தே அப்படிங்கிறது தெய்வம் அப்படின்றது தெரியும், கடவுள் ஓகே. மாடை குறிக்குது, அருள் குறிக்குது, கொள்கை, நாயகன் இவங்களெல்லாம் குறிக்குது. நாயகம், நாயகன், தெய்வம், கடவுள், அருள், மாடு. அடுத்து தை அப்படின்றது ஒரு மாதத்தை குறிக்கல குறிக்குது. பூச நாள், பூச நாள் குறிக்குதும், மகர ராசியை குறிக்குது, அலங்காரம், மரக்கன்று, ஒரு திங்கள், ஒரு மாதம், அந்த ஒரு மாதத்தை வந்து குறிக்கும் இல்லையா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கூத்தோசை, கூத்தோசை கூத்தோசையை குறிக்குது. தைத்தல், தைனா தைத்தல், இது புக்கில் வந்து இருக்கும். நா அப்படின்றது அயலால், சுவாலை, திறப்பு, மணி, நாக்கு, நானா நாக்கு தெரியும், வளைவு, பூட்டின் பூட்டொன் தாள், பூட்டுடைய தாள், நான்கு, சொல்லு, ஊதுவாய். ந அப்படிங்கிறது சிறப்பு, மிகுதி, இன்மை. அடுத்து நவ் அப்படிங்கிறது ம மரக்களம், நாவாய், படகு, தெப்பம். நீ அப்படிங்கிறது முன்னிலை, முன்னிலை ஒருமை, நீண்ட நிலம். அடுத்து நூ அப்படிங்கிறது தியானம், நேசம், உப உபசர்க்கம், தோணி, நிந்தை, புகழ், ஐயம், நேரம். நூ அப்படிங்கிறது எள், யானை, ஆபரணம், நூபுரம். அடுத்து நே அப்படின்றது கனிதல், நெகிழ்தல், வளர்தல், கெடுதல், மெலிதல், பிளத்தல், இலகல். நே அப்படிங்கிறது அன்பு, அது தெரியும். அடுத்து அருள், நேயம், அம்பு, நட்பு, உலை. அம்புங்கிற ஒரு வார்த்தை வந்து பார்த்தோன்னா நிறையா இதுக்கு வந்து வருது, நல்லா நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து நோ அப்படிங்கிறது துன்பம் அப்படிங்கிறது தெரியும். நோங்கிறது துன்பம் புக்கில் இருக்கும். நோய், நோய் கூட இருக்கும். வருத்தம், வலி, மேன்மை. அடுத்து நோ அப்படிங்கிறது நோய், நோனா நோய் தெரியும். இன்மை, சிதைவு, துக்கம், பலவீனம், இன்பம் இதெல்லாம் வந்து குறிக்குது.
நை அப்படின்றது வருந்து, இரக்கம் கொள், சுருங்கு, நைதல். அடுத்து ப அப்படிங்கிறது காற்று, சாபம், பெரு பெருங்காற்று, குடித்தல் இதெல்லாம் குறிக்குது. பா அப்படின்னா அழகு, நிழல், ப பரப்பு, பாட்டுங்கிறது தெரியும், பானா பாட்டு, தூய்மை, காப்பு, கைமரம், பாம்பு, பஞ்சி, நூல், பாவு, தேர்தட்டு, பரவுதல். பி அப்படிங்கிறது அழகு, பி அப்படிங்கிறது பெருமரம், மலம், அச்சம். அடுத்து பூ அப்படிங்கிறது அழகு, இடம், இருக்குதல், இலை, ஒமக்கினி, ஒரு நாகம், கூர்மை, தாமரை, தீப்பொறி, பிறப்பு, பூமி, பொழிவு, மலர், நிறம், புகர், மேன்மை, பூத்தல், பொலிவு. பே அப்படிங்கிறது நுரை, மேகம், அச்சம், இல்லை, பேய், சினம். பை அப்படிங்கிறது கைப்பை, பசுமை, அழகு, குடர், சாக்கு, நிறம், பாம்பின் படம், மந்த குணம், மெத்தனம், இளமை, உடல், வில், கொள்ளளவு, உள்ளுறுப்பு, சட்டப்பை, கொள்கலன். போ அப்படிங்கிறது ஏவல், போவேன், பறந்திடு, செல் அப்படின்னு அர்த்தம் தெரியும். ம அப்படின்னா இமயன், ம அப்படிங்கிறது இமயன், மந்திரம், காவல், சந்திரன், சிவன், நஞ்சி, நேரம், அசோகமரம், யமன், பிரம்மன். மா அப்படிங்கிறது அசைச்சொல், அழகு, அழைத்தல், அளவு, அறிவு, ஆணி, இடை, ஒரு மரம், கட்டு, கருப்பு, குதிரை, பன்றி, யானை. குதிரை, குதிரை மாங்கிறது குதிரையும் குறிக்குது, பன்றியும் குறிக்குது, யானையும் குறிக்குது. சரஸ்வதி, சீலை, செல்வம், தாய், துகள், நஞ்சி கொடி, நிறம், பரி, பரியும் குறிக்குது, பரினா குதிரை, ஓகே. அடுத்து பெருமை, மகத்துவம், மரணம், மிகுதி, மேன்மை, வண்டையும் குறிக்குது. குதிரை, பன்றி, யானை, வண்டு, அப்புறம் வயல், வழி, வெறுப்பு, பெரிய, தாய், செல்வம். ஓகேவா? மா அப்படின்ற சொல்லுக்கு வந்து பொருள் நிறைய இருக்கும், அந்த புக்கிலே கொடுத்துருப்பாங்க. அடுத்து மீ அப்படின்றது ஆகாயம், உயர்ச்சி, மேலிடம், மகிமை, மேலே, மேலிடம், மேலே, ஆகாயம், வானு, மேன்மை, பெருமை இதெல்லாம் குறிக்குது. ஓகே. மூ அப்படிங்கிறது மூப்பு, மூன்று, மூவேந்தர், அழிவுறு அப்படின்றத குறிக்குது. மே அப்படிங்கிறது மேம்பாடு, அன்பு, விருப்பம், மேன்மை இதெல்லாம் குறிக்குது. மைனா கண், மையி, குற்றம், இருள், எழு, கருப்பு, செம்மறி ஆடு, நீர், மலடி, மேகம், தீவினை, மதி, மந்திரமை, வண்டினம், கள களங்கம், பசுமை, பாவம், அழுக்கு, இளமை, களங்கம், அஞ்சனம். மோ அப்படிங்கிறது மோத்தல்ங்கிறது தெரியும், மோதல், முகர்தல். ஓகே. அடுத்து யானை ஐயம், இல்லை, யாவை, க கட்டுதல், அகலம், ஒரு வகை மரம், சந்தேகம். அடுத்து வான வருக, வாய், தாவுதல். வி அப்படிங்கிறது நிச்சயம், வித்தியாசம், பரிவு, கொள்திறன், உபசர்க்கம், ஆகாயம், கண்ணு, காற்று, திசை, பறவை, அழகு, விசை, விசும்பு, அறிவு. வி அப்படின்றது மலர். ஓகே. சாவு, கொள்ளுதல், நீக்கம், பறவை, மோதல், விரும் விரும்புதல், மகரந்தம், கரு பிரித்தல், பூ, மரணம், ம மகரந்தம் இப்போ தான் பார்த்தோம், சோர்வு. அடுத்து வே அப்படிங்கிறது வேவு, ஒற்று. வேணா நான்கில் ஒரு பங்கு, வேங்கிறது நான்கில் ஒரு பங்கு. வை அப்படின்னா கூர்மை, புல், வைக்கோல் தெரியும், வையகம், வைதல். ஓகே. சபித்தல், கொடு. அடுத்து வவ் அப்படிங்கிறது வவ்வுதல், அடுத்து பற்றுதல் அப்படிங்கிறத குறிக்குது. அவ்வளோதாங்க. இதோட வந்து பார்த்தோம்னா ஓரெழுத்து ஒரு மொழி கம்ப்ளீட்டட். இதெல்லாம் ஜஸ்ட் வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எக்ஸாம் டைமில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயம் நம்மளுக்கு கேட்கும் பொழுது இதுவாக இருக்காது அதுவாக இருக்காது அப்படின்ட்டு ஜஸ்ட் நம்ம எலிமினேட் பண்ணுறதுக்காகவாது உதவும். ஓகே. இது போல் வந்து பார்த்தோன்னா டிஎன்பிஎஸ்சி சிலபஸில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு டாப்பிக்கையும் நம்ம தனித்தனியாக ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே இருக்குது, அதுமாதிரி கவர்மெண்ட் மெட்டீரியல் எங்கெங்கே இருக்குது அப்படின்றதெல்லாம் தனியாக எடுத்து கம்பைல் பண்ணி நம்ம ஒரே வீடியோவை அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். இது மாதிரி வீடியோஸ்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணலைன்னா ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பிடிஎஃப் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம டெலிகிராம் சேனலுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் வந்து இந்த பிடிஎஃப் நான் அப்லோட் பண்ணிடுவேன், டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கோங்க. ஓகேவா?